Hello friends, welcome to Chittu Recipes. இன்றைக்கி வீடியோவில் சாச்சி வீட்டில் திருச்சியில் ஒரு நாள் நோன்பு எப்படி போகுதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ காலையில் மூணே முக்காலுக்கு தான் ஸ்டார்ட் ஆகுது. மூணே முக்காலுக்கு எங்கள் அம்மா கால் பண்ணதுக்கப்புறம் தான் அபி எந்திரிப்பாங்க. அதுக்கு முன்னாடி அலாரம் அடித்தாலும் எந்திரிக்க மாட்டாங்க. எந்திரிச்சிட்டு சஹாருக்கு சாப்பாடு சிம்பிளாக தான் இருக்கும். அங்கே பால் ஒரு அடுப்பில் சூடாக்கிட்டுருக்கு, உருளைக்கிழங்கு பொரியல் ப்ளஸ்ஸு முட்டையை அவிச்சு அதையும் மசாலா போட்டு பொரிச்சிருக்காங்க. அபிக்கு சஹர் சாப்பாடில் சோறு சாப்பிட்றத விட இட்லி தான் பிடிச்சிருக்குன்னு இந்த வருஷம் அதிகமாக இட்லி தான் சாப்பிட்றதா சொல்லுச்சு. ஸோ அபி இட்லி, அப்புறம் தம்பி ரொட்டியும் சாப்பிட்டுட்டு பத்தாததுக்கு சோறும் வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு சாச்சி சோறும் ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. இது போக டீ குடிச்சுப்பாங்களாம். இஃப்தாரில் மிச்சம் வைக்கிற அந்த கடல் பாசி, வேறு ஏதாவது ஸ்பெஷல் ட்ரிங்க் ரெடி பண்ணியிருந்தால் அதையும் வச்சு சஹரில் தான் சாப்பிடுவாங்களாம். டீ லவ்வர்ஸ்க்கெலாம் சஹருக்கு டீ சாப்பிட்டா தான் நியத்து வைக்கவே மனசு வரும். என் தம்பியும் அப்படி தான், ஸோ அபியும் அப்படி தான். டீ குடிச்சிட்டு சஹர் செஞ்சு நியத்தை முடி முடிச்சுட்டு குர்ஆன் ஓத ஸ்டார்ட் பண்ணிடும். ஃபஜர் நேரம் வரைக்கும் குர்ஆன் ஓதிட்டு பாங் சொன்னது தொழுதுட்டு இன்னும் கொஞ்சம் நேரம் ஓதிட்டு இருந்துட்டு நல்லா விடிஞ்சதுக்கப்புறம் தான் போய் ரெஸ்ட் எடுப்பாங்க, படுக்கிறதுக்கு போவாங்க. காலையில் இந்த பறவைகளுடைய சத்தம் கேட்குறதுக்கு மனசுக்கு அவ்வளோ நிம்மதியாக ராகத்தாக இருக்குதுல்ல. அப்புறம் காலையில் ஒரு பத்து மணி போல் லுஹாலாம் தொழுதுட்டு வாஷிங் மிஷினில் ட்ரெஸ் போட்டு விட்டுட்டு மிஷினை ஆன் பண்ணி விட்டுட்டு தம்பியும் தங்கச்சியும் வெளியில் கிளம்பிட்டாங்க. பக்கத்தில் போயிட்டு கொஞ்சம் ஃப்ரூட்ஸு வெஜிடபிள்ஸ்லாம் வாங்கிட்டு வரலான்னு கிளம்பியிருந்தாங்களாம்.
நூறுரூவா இதெல்லாம் இல்லைண்ணே. நான் ஒரு சின்ன பழம்ண்ணே, கரெக்டாக ஜூஸ் போடுற மாதிரி.
திங்ஸ்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. ஃப்ரூட்ஸு, நன்னாரி சர்பத்து எல்லாத்தையும் எடுத்து கொண்டு போய் வைக்க வேண்டிய இடத்துல வச்சுட்டு துணி போட்டுட்டு போயிருந்தாங்கல்ல மிஷினில், அதை போய் பார்த்து மிஷின் கரெக்டாக ஆஃப் ஆகிருந்துச்சு. ஸோ அதெல்லாம் துணியெல்லாம் எடுத்து காய போட்டுடலான்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு இருக்குது. என்ன தான் நம்ம நோன்பு வச்சுட்டு ரெஸ்ட் எடுத்தாலும் இந்த துணி வேலைக்கு ஒரு ரெஸ்ட்டே கிடைக்காது. மிஷினில் போட்டு எடுக்கும்போதே நமக்கு இந்த பாடாக இருக்குது. கையில் துவைக்கிறதா இருந்தால் இன்னும் காலி ஆகிடும். அங்கே வந்து வீட்டுக்குள்ளே தான் கொடி கட்டி காய போடணும். அதனால் துணி அப்பப்போ துவைச்சி காய போட்டால் தான் சரியாக வரும். துணியெல்லாம் காய போட்டுட்டு லொஹர் தொழுதுட்டு கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு திரும்பவும் கிச்சனுக்குள்ளே போக வேண்டியிருக்கு. இஃப்தாருக்கு ஃப்ரூட் கஸ்டர்ட் அந்த மாதிரி ஏதாச்சும் பண்ணி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கடல் பாசியும் இங்கே செஞ்சது தான். நான் ஆல்ரெடி ஒரு வீடியோ ஷேர் பண்ணியிருந்தேன்ல, அது சாச்சி செஞ்சது தான். இதுவும் சாச்சி செய்கிறது தான். இந்த மாதிரி ஃபுல் க்ரீம் மில்க் எடுத்துகிட்டு காய்ச்சிக்கணும். தண்ணி கொஞ்சமாக லைட்டாக சட்டியில் ஒட்டாமல் இருக்கிறதுக்காக லேசாக தண்ணி ஊற்றிட்டு நல்லா இந்த மாதிரி காய்ச்சிக்கணும். இது ஒரு ஹாஃப் லிட்டர் அரை லிட்ரு பாலில் காய்ச்சி வச்சுருக்கு. இதில் வந்து அரை கப்பு, இது வந்து மெஷரிங் கப்பில் அரை கப்பு, குவான்டிட்டி வந்து நூற்றி இருபது எம்எல் நூற்றி இருபது எம்எல் சீனி. இதை சேர்த்துட்டு இதை நல்லா கரைய விட்டுக்கலாம். பாலில் சீனி நல்லா கரையட்டும். இப்போ வந்து கஸ்டர்டு செ செய்கிறதுக்கு வேறு ஆறுன பால், காய்ச்சி ஆறுன பாலில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு எடுத்துக்கணும். கஸ்டர்ட் பவுடர் ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு எடுத்துகிட்டு இந்த பாலில் சேர்த்து நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சிக்கணும். கஸ்டர்ட் பவுடர் நம்ம இங்கே ரெடி பண்ணி வச்சுருக்கோம். ஆனால் இன்னும் ட்ரை பண்ண முடியல, ஃப்ரூட்ஸ் வாங்காமல் இருக்குது. வாங்கிட்டு இன்ஷால்லா நானும் செஞ்சு காட்டுறேன். இது கடையில் வாங்கினது. இந்த மிக்சிங்கை அந்த மொத்த பால்லையும் சேர்த்துடணும். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடக்கூடாது. இதை சேர்த்துட்டு ஒரு மூணு நிமிஷத்துக்கு நல்லா கை எடுக்காமல் கிண்டிகிட்டே இருக்கணும். ஏன்னா நம்ம இந்த கஸ்டர்டு சேர்த்தோன்னா அடி பிடிக்க ஆரம்பிச்சிடும். அதனால ஒரு மூணு நிமிஷம் வரைக்கும் நல்லா இதை கிண்டி கொடுத்துட்டு என்னமா அழகாக திக்காகி வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். அடுத்து இதை ஆற வச்சுட்டு நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சிடணும். அப்போ இன்னும் கொஞ்சம் கூட கெட்டியாகி கிடைக்கும். மட்டும் நம்ம ரெடி பண்ணிட்டோம்னா இதுக்கப்புறம் நம்ம சேர்க்குறதுலாம் நம்ம இஷ்டம் தான், எது வேணால் சேர்க்கலாம். இன்றைக்கி இவங்க வந்து சேமியா எடுத்திருக்காங்க. இது வந்து பாயாசம் பண்ணுற சேமியா. இது ஒரு ஒரு கப் அளவு இந்த சேமியா எடுத்துட்டு இப்போ வந்து அடுப்பில் தண்ணியும் பாலும், ஒரு ஸ்டவ்வில் வந்து ஒரு கிளாஸ் தண்ணி, ஒரு கிளாஸ் பால், இன்னொரு ஸ்டவ்வில் வந்து ஒரு கிளாஸ் தண்ணி. பால் ஆல்ரெடி காய்ச்சினது தான், அதனால் இது சீக்கிரமாக சூடாயிடுச்சு. இப்போ இதில் வந்து கடல் பாசி ரெடி பண்ணுறாங்க. ஒரு பிஞ்சு உப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு கடல் பாசி சேர்த்து அது நல்லா கரைஞ்சதுக்கப்புறமா இது சுகர் எப்பவும் போல் அரை கப் அளவு சுகர் சேர்த்துட்டு அதையும் கரைய விட்டுடலாம். இப்போ இன்னொரு பக்கம் இந்த ஸ்டவ்லையும் தண்ணி சூடாயிடுச்சு. இதில் வந்து அந்த சேமியா எடுத்து வச்சிருந்தோம்ல, அதை சேர்த்து அதை வேக வச்சு எடுத்துக்கலாம்.
நம்ம கடல் பாசி அகர் அகர் பவுடர் வந்து பவுட்ரு பண்ணி வச்சதுனால சீக்கிரமாகவே கரைஞ்சிருச்சு. அடுத்து இதில் நம்ம ரோஸ் மில்க் எசன்ஸ் சேர்த்துக்கலாம் கலருக்காக. இப்போ அந்த சேமியா வேக வச்சிருந்த தண்ணி இல்லாமல் வடிச்சிட்டு அதையும் இதுக்குள்ளேயே சேர்த்துடுறாங்க. இதை வந்து நம்ம தனியாகவும் சேர்த்துக்கலாம் லாஸ்ட்டாக கஸ்டர்ட் பவுடரில். இப்போ இங்கே வந்து கடல் பாசியோடு சேர்த்து உரைய வச்சிடுறாங்க. இந்த புட்டிங் ரெடி ஆகிருக்கு. இதை ஒரு பிளேட்டுக்கு ஊற்றி ஆற வச்சு ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நெக்ஸ்ட்டு வந்து ஒரு பவுலில் ஒரு டீஸ்பூன் அளவு சப்ஜா சீட்ஸை சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணியை ஊற்றி இதையும் ஊற வச்சு எடுத்து வச்சிடலாம். அடுத்து நம்ம கஸ்டர்ட் ஃப்ரூட்ஸில் சேர்க்குறதுக்கு நம்மக்கிட்ட என்னென்ன பழங்கள்லாம் இருக்கோ அதெல்லாம் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சிடலாம். இப்போ எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. இதை வந்து இஃப்தாருக்கு கொஞ்சம் முன்னாடி செட் பண்ணால் போதும். இப்போ நம்ம ஃப்ரிட்ஜில் இருந்து எடுத்துட்டு எடுத்தாச்சு அந்த மில்கை நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒன்று ஒன்றா நம்ம இதில் சேர்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து நட்ஸு, பாதாம், பிஸ்தா அது கொஞ்சமாக பவுட்ரு பண்ணி, பவுட்ரு இல்லை கொரகொரப்பாக அரைச்சி வச்சுருக்காங்க, அதை சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஊற வச்சிருந்த சப்ஜா சீட்ஸையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஃப்ரூட்ஸையும் ஒன்று ஒன்றா சேர்த்துட்டு அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அதுக்கப்புறமா நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தோம்ல ஜெல்லி, கடல் பாசி, அந்த இதை எடுத்து அதையும் கட் பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக அதையும் சேர்த்துடலாம். நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி தான் கிளாஸில் வைக்கும்போது அந்த சேமியாவை ஃபஸ்ட்டு வச்சுட்டு இந்த கஸ்டர்டு, ஃப்ரூட்ஸு அதெல்லாம் வச்சுட்டு லாஸ்ட்டாக நம்ம ஒரு ஒரு ஸ்கூப் ஐஸ்கிரீம் வச்சோம்னா அப்படியே ஃபலூடா மாதிரியே இருக்கும். பார்க்குறதுக்கே ரொம்ப டெம்டிங்காக இருக்குல்ல. நல்ல க்ரீமியாக சூப்பராக ரெடி ஆகிருக்கு ஃப்ரூட் கஸ்டர்ட். கிளாஸில் சர்வ் பண்ணும்போது இப்படி தான் ஃபஸ்ட்லேயும் அப்புறம் திரும்ப லாஸ்ட்லேயும் கொஞ்சம் அந்த ஜெல்லி புட்டிங் ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல அந்த அதை கட் பண்ணி போட்டுட்டு சர்வ் பண்ண வேண்டியது தான். மாஷாலா ரொம்பவே பர்ஃபெக்டாக வந்துருந்துச்சு ஃப்ரூட் கஸ்டர்ட். இந்த ரெசிப்பியை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இதுதான் அன்றைக்கி இஃப்தார் ஸ்பெஷல். இது இல்லாமல் அங்கே வேறு என்னெல்லாம் இருக்கும் இஃப்தாருக்குன்னு பார்த்தா நோம்பு கஞ்சி, வடை, பஜ்ஜி, அப்புறம் தம்பி சம்டைம்ஸ் கட்லெட்டு, சிக்கன் ரோல் இந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் வாங்கிட்டு வருவானா, அதுவும் இருக்குது. அப்புறம் நன்னாரி சர்பத், இப்போ நம்ம செஞ்சு வச்ச அந்த கஸ்டர்ட், முதல் நாள் செஞ்ச கடல் பாசி, ரோஸ் மில்க்கு, இது எல்லாம் தான் அங்கே இருக்குது. இதுதான் சாச்சி வீட்டு Iftar vlog. இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.